துயரக்கடலில் தவிக்கிறோம். கொடூர கொரோனாவே, இன்னும் எத்தனை எத்தனை சோகத்தை தரப்போகிறாய்? எங்கள் பாவை வட்டத்தை வாட்டமாக்கி விட்டாயே கொடூர கொரோனாவே. பிறல் தவறி பிறந்த நீ பெரும் தவறு செய்து விட்டாய். எங்கள் பாவை வட்டத்தை வாட்டி விட்டாய். ஏ கொடூர கொரோனாவே, கடல் போன்ற எங்கள் பெரும் துயரத்தை உன்னால் ஒன்றும் செய்துவிட முடியாது. தமிழக வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு இரா துரைக்கண்ணு அவர்களுக்கு நம்மீடியாவின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். பெருவாரியான மக்களால் நேசிக்கப்படும் எதிரிகள் இல்லாத எதிர்க்கட்சிகள் என்ற அரசியல் பயணம், உயர்வு தாழ்வு கீழ்மேல் என்று பார்க்காத பண்பு, இளையோரை அரவணைத்து கண்ணியப்படுத்தும் அன்பு, இன்னும் இன்னும் நிறைய சொல்லலாம். நல்லுள்ளம் இறையில்லம் என்பது போல அனைத்து நல் உள்ளங்களும் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனிடம் பிரார்த்திப்போம்.